அச்சச்சோ ராசிக்கு வந்துட்டாரே, நமக்கு ஏதான கெடுதல் செய்துடுவாரோன்னு. நீங்க உலகம் முழுவதும் பார்த்தால் அரசியலில் யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடந்ததோ, ஜன்மச்சனி நடந்ததோ அவர்கள் மட்டுமே வெற்றி பெற்றிருப்பார்கள் தேர்தலில். யாரெல்லாம் திரைத்துறையிலே, மீடியாவிலே, பொது தொடர்பிலே வெல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் ஜாதகத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனும் சனீஸ்வரரும் சேர்ந்திருப்பார்கள், மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்து விடுவார்கள். அதே போல சனீஸ்வரர் என்பவர் நடைப்பயிற்சி. யாரெல்லாம் தினமும் நடைபயிற்சி செய்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்களோ சனீஸ்வரர் பொருளாதாரத்திலே ஒரு மிக பெரும் மேன்மையை தந்து விடுவார் என்பதும் உண்மை. சிலர் என்ன பண்ணுவான், வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்கள ஏதோ ஒரு வகையிலே வசைப்பாடி விடுவார்கள், அல்லது அந்த வீட்டிலே சராசரி வசதிகள் இருக்காது. அதுபோல மனசு நோக வைக்கிறவங்களுக்கு ராகு கேது என்ற இரு கரங்கள் வழியாக தன்னிடம் வாடகைக்கு குடியிருப்பவர்களை வதைப்பவர்களை சனீஸ்வரர் வச்சு செஞ்சிருவாருங்களாம். எந்த கோயில் குளத்துக்கு போனாலும் மன்னிக்க மாட்டார்.
Rani Online நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் ஐயா பவானி ஆனந்த் அவர்கள். ஐயா, எங்களுக்கு முதல்ல ஒரு தீர்வு சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய தீர்வுகள் சொல்றீங்களா, ரொம்ப எளிமையான பரிகாரம்லாம் சொல்றீங்களா. எங்களுக்கு என்னன்னா, நான் இது விளையாட்டுக்கெல்லாம் கேட்கல, இந்த சனி பயிற்சி நடந்ததுல இருந்தே இங்க எங்க குரூப்லயே வந்துட்டு கொஞ்சம் ஏடா கூடமா இப்ப இங்க பிரசன்ஸ்ல இருக்கவங்கலயே சில விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
கேட்டா மீன ராசின்றாங்க.
ம்
சோ இப்ப இந்த மீன ராசிக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? கேட்டா இப்பதான் சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்களே, தயவு செஞ்சு அவங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க.
முக்கியமான கேள்விமா. இதுல மீன ராசி என்று சொன்னால் ராசி கட்டத்திலே 12வது இடம். 12ஆம் இடம்னா காலை குறிக்கக்கூடியது. நம்ம முழு உடம்பை தாங்குவது அந்த கால் தான், பாதம் தான். அப்போ ஒரு நிறுவனத்துல நம்ம சொல்றோம் இல்லையா, செருப்பு மாதிரி தேயறான் யா, கொடுத்த காசுக்கு மேல வேலை செய்யறான் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் விசாரணை செய்து பார்த்தால் மீனராசியாகத்தான் இருக்கும். அப்போ பாதுகை அப்படின்னு சொல்றோம் தெரியுங்களா, அதை குறிக்கக்கூடிய ராசி மீனராசி. ராமருக்கு பதிலாக 14 ஆண்டுகள் அந்த பாதுகை தான் ஆட்சி செய்தது. அப்போ ஒரு திறமையான ஒரு ஆட்சி நிர்வாகம் இவர்களிடம் உண்டு. எனினும் இந்த பொறுப்புகளை டெலிகேட் செய்து தருவது என்று சொல்லுவாங்கல்ல, ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போறோம், அவங்க திருப்பி நமக்கு தராங்க, தேடி பார்த்தா மீனராசியா இருக்கும். இதிலும் ரேவதி நட்சத்திரம் என்பது நமது சனீஸ்வரரின் பிறந்த நட்சத்திரம்.
எப்போ ரேவதி நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில ரொம்ப உயருவாங்கன்னா, சனீஸ்வரர் அவர்கள் நட்சத்திரத்தின் மீது கோல்சாரம் செய்கிறது இல்லைங்களா? இப்போ வரும் இல்லை, டிரான்சிட்னு சொல்றோம் இல்ல, அந்த காலகட்டத்திலே மிகப்பெரிய பிரம்மாண்ட முன்னேற்றத்தை ரேவதி நட்சத்திரத்துக்கு தந்தே தீரும். அதனால அச்சப்பட தேவையில்லை. எனினும் சனீஸ்வரர்னு சொன்னா என்ன சொல்றோம்? ஒரு எள்ளு இருக்கு, அதை புழிஞ்சா எண்ணெயா எடுத்துடுறாங்க. அந்த எண்ணெயை சனீஸ்வரர் என்று சொல்கின்றோம். சனீஸ்வரர் என்று சொன்னால் ஒரு வலி வேதனையை சொல்கின்றோம். இதே சனீஸ்வரர் என்று சொன்னால் நமக்கு உழைக்கக்கூடியவர்கள், கருணை உள்ளவர்களை சொல்கின்றோம், கருப்பு நிறத்தை சொல்கின்றோம், உறவினிலே பாட்டி போன்றவர்களையும் தாத்தாவையெல்லாம் ஒரு சில நிலைகள்ல குறிக்கும். இந்த சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவர் சற்று அதிகமான உடல் பருமனை குறிக்கும், காற்று தத்துவத்தை குறிக்கும், தாமதத்தை குறிக்கும், ஒரு குளிர்ந்த நிலையை குறிக்கும். ஆனால் இந்த சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவர் வாதத்தன்மை படைத்தவர் அப்படின்வாங்க. வாழ்க்கையில ரெண்டு கிரகங்கள், ஒன்று குரு. இந்த குரு நம்ம ஆண்டு பலன் அப்படின்னு கணக்கிடுறோம் பார்த்தீங்களா, முக்கியமா ரெண்டு கிரகங்களை கணக்கில் எடுத்துப்பாங்க. குரு ஒரு கட்டத்தை கடக்க ஒரு வருடம் எடுத்துக்கொள்வார். 30 டிகிரியை கடக்கணும் குரு அப்படின்னா ஒரு வருடத்தை எடுத்துக்குவார். சனீஸ்வரர் 2.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். சனீஸ்வரருக்கு 3 பார்வைகள் உண்டு. ஒரு கிரகத்தை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாலே, அவரை பத்தி நம்ம கேட்கிறோம் என்றாலே அது அவருக்கு ஒரு வணக்கத்தை செலுத்துவது போல, அதுவே அவருடைய பிரச்சனையை குறைச்சிரும். நிறைய பேர் எதுக்காக சனீஸ்வரரை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறாங்க. சனீஸ்வரரின் புராணத்தை கேட்டாலோ, சனீஸ்வரர் எவ்வாறு செயல்படுவார் என்பதை கேட்டாலோ, அன்று முதல் அந்த ஜாதகருக்கு சனீஸ்வரரின் பாதிப்பு கட்டாயமா குறையும். அப்ப என்னன்னா இதெல்லாம் கேட்க போறாங்க இல்லையா? சனீஸ்வரர் என்பவர் நிழல். நம்முடன் வாழ்க்கை முழுவதும் தொடரப்போவது எது? நமது நிழல் தான் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ கர்மா என்று சொல்லக்கூடிய நிழல் இருக்கும் வரைதான் நாம் இருக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, இந்த சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவர் ஏற்கனவே நான் சொன்ன வகையிலே ஒரு கருமை நிறத்தை குறிப்பவர். இவருக்கு 3 பார்வைகள் உண்டு என்பார்கள். மூன்றாம் பார்வை என்று ஒரு பார்வை. ஜோதிடத்துல மூன்றாம் பார்வை என்று சொன்னால் மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், உழைப்பை குறிக்கக்கூடியது. அதே போல எழுதும் திறனை குறிக்கக்கூடியது. மூன்றாம் இடம் அண்டை அயலார் வீட்டை குறிக்கக்கூடியது. மூன்றாம் இடம் என்பது மீடியாவை குறிக்கக்கூடியது. மூன்றாம் இடம் என்று சொன்னால் சனீஸ்வரர் பார்த்ததுமே நமக்கு உறவுகளில் ஒரு விரிசல் ஏற்படும். ஆனால் நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், இந்த கட்டடம் இருக்கு, இதை ரெடி பண்ணணும்னா ரெண்டு கொத்து கொத்திட்டு தான் அப்புறம் பூசுவாங்க. அப்பதான் அந்த விரிசலை சரியாக பூச முடியும் என்று. நம்மிடம் உள்ள தவறுகளை சரி செய்து பூசிவிட்டு பலப்படுத்துவது சனீஸ்வரரின் வழுக்கம். சனீஸ்வரருக்கு ஏழாம் பார்வை உண்டு. ஏழாம் பார்வைனா என்னன்னு புரிஞ்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வங்கிக்கு போறீங்க, அங்கே வங்கியிலே காசாளராக இருப்பவர் உங்களுக்கு பணத்தை தரார். அப்போ அவர் பணத்தை தருகிறார் என்று சொன்னால் பெறுவதற்கு நீங்கள் இருந்தால்தான் அவருக்கு ஒரு வேலை இருக்கிறது, அவருக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம், உறவு நிலை. அதனாலதான் சனீஸ்வரருக்கு ஏழாம் இடத்திலே திக்பலம் என்று சொல்லுவார்கள். திக்பலம் என்று சொன்னால் அங்கே நீங்கள் உறவுகள் மேம்பட வேண்டும் என்று சொன்னால் கசப்பா இருந்தாலும் பேசிடணும். இந்த ஸ்வீட் டாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இனிப்பை மட்டுமே பேசிக்கொண்டிருந்தால் உறவுகள் நிலைக்காது. கசப்பையும் பேச வேண்டும், கசப்பையும் உணர்த்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையும் சனீஸ்வரருக்கு உண்டு. அதே போல பத்தாம் பார்வை, பத்தாம் பார்வைனா 10ஆம் இடம் என்பது ஜாதகருக்கு தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். சனீஸ்வரர் தான் ஒருவருக்கு நல்ல வேலையிலே அமரக்கூடிய நிலையையும் தருபவர். இத்தனை நன்மையும் யார் தருகிறார்?
சனீஸ்வர்.
சனீஸ்வரர் தான் தரார். ஆனா சனீஸ்வரரை கண்டா நம்ம என்ன பண்றோம்? பயப்படுறோம்.
பயப்படுறோம்.
அச்சச்சோ ராசிக்கு வந்துட்டாரே, நமக்கு ஏதான கெடுதல் செய்துடுவாரோன்னு. நீங்க உலகம் முழுவதும் பார்த்தால் அரசியலில் யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடந்ததோ, ஜென்மச்சனி நடந்ததோ அவர்கள் மட்டுமே வெற்றி பெற்றிருப்பார்கள் தேர்தலில். காரணம் என்ன அப்படின்னா, சனீஸ்வரர் என்பவர் தபஸ்வி, ஒரு முதியவர். அவர் என்ன நினைப்பார்? நல்ல ஒரு வேலையை செய்யணும், 4 பேருக்கு உதவக்கூடிய நிலையிலே இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நினைப்பார். அப்போ நீங்க உங்க ஜாதகத்துல இப்ப மீன ராசிக்குள்ள சனீஸ்வரர் வருகிறார் இல்லவா, வேலை தேடுவதற்கு அல்லது இன்னும் தன் திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கு படிப்பதற்கு மிக மிக நல்ல நேரம். உங்களை நீங்களே முன்னேற்றிக்கணும்னா, உங்க திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் ஏழரை சனி காலத்திலே, சனீஸ்வரர் காலத்திலே முயற்சி செய்து விடுங்கள். பெரிய அளவுல முன்னேற்றத்தை தந்து விடுவார். அதே போல சனீஸ்வரர் என்பவர் நடைப்பயிற்சி. யாரெல்லாம் தினமும் நடைபயிற்சி செய்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்களோ சனீஸ்வரர் பொருளாதாரத்திலே ஒரு மிக பெரும் மேன்மையை தந்து விடுவார் என்பதும் உண்மை. எனினும் இந்த சனீஸ்வரர் என்று சொன்னால் சந்திரன் என்பது ஒரு சின்ன ஒரு 2K கிட்டுன்னு கற்பனை பண்ணிக்கோங்களேன். சனீஸ்வரர் வந்து ஒரு 60 வயது பெரியவர். அந்த 60 வயது பெரியவர் நீங்க படிக்கக்கூடிய கல்லூரியிலே முதல்வராக இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. அவர் உங்களை பால்கனிலேருந்து இப்படி பார்க்கறாரு. அது வரைக்கும் அந்த 2K கிட்டு தாறுமாறா ஓடிட்டு விளையாண்டுட்டு இருப்பார், சேட்டை பண்ணிட்டு இருப்பார் அதே கல்லூரியில. மேலிருந்து அவருடைய முதல்வர் ஆசிரியர் பார்க்கிறாருன்னு உடனே வேகம் குறைஞ்சிரும்.
சனீஸ்வரர் சந்திரனை பார்க்கும் பொழுதோ சந்திரனுடன் சம்பந்தப்படும் போதோ, சந்திரன்னா பாலை குறிக்கும், அதே போல அம்மாவை குறிக்கும், இடது கண்ணை குறிக்கும், உணவை குறிக்கும், இதெல்லாம் சந்திரன் குறிக்கக்கூடியது. அப்போ அதை சனீஸ்வரர் என்ற முதியவர், எலுமிச்சம்பழம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டும் தனித்தனியாகவும் நல்லதுதான், ரெண்டும் சேர்ந்தாலும் தயிராக மாறிவிடுகிறது. எனினும் இந்த இளைஞர் என்ன நினைப்பார், நம்ம வேகம் தடைபடுகிறது, நம்ம இப்படி பார்த்துட்டு இருக்காரு, இல்லைன்னா நம்ம கொஞ்ச நேரம் இன்னும் விளையாட்டுத்தன போக்கில் இருந்திருக்கலாமேன்ட்டு அந்த விளையாட்டு போக்கை நிறுத்தி விடுவார். யாரெல்லாம் திரைத்துறையிலே, மீடியாவிலே, பொது தொடர்பிலே வெல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் ஜாதகத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனும் சனீஸ்வரரும் சேர்ந்திருப்பார்கள். மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்து விடுவார்கள். மீடியாவில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த யூடியூப் போன்ற சமூக வலைத்தளங்களில் பெயர் புகழ் வாங்க வேண்டும் என்றவருக்கும் சரி, கல்விக்கும் சரி, சனீஸ்வரரை போல மிகச்சிறந்த துணை கிடையாது. ஆனால் இப்போதான் அடுத்த நிலைக்கு வருகிறேன். சிலர் உடல் நலனிலே கவனம் செலுத்த மாட்டார்கள். ஏற்கனவே சொல்லிட்டேன், சந்திரன் என்றால் உணவு என்று சொன்னேன், சந்திரன் என்றால் கண் என்றேன், சந்திரன் என்றால் அம்மா என்றேன். இதெல்லாம் சிலர் பார்த்துக்க மாட்டாங்க. அதுபோல அதிலே கவனம் செலுத்த தவறிவிட்டால் சந்திரன் நம் தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்துவதற்கும் தயங்க மாட்டார். அப்ப என்ன பண்ணணும்? ஆரோக்கியத்துல நல்ல கவனம் செலுத்தணும், அம்மா கிட்ட அன்பு செலுத்தணும், பாதத்தை பார்த்து கொள்ள வேண்டும். நாம் சொல்றோம்ல, காலில் இருந்து தான் எல்லா நரம்பும் இருக்குன்னு, அதெல்லாம் பார்த்துக்கணும். அப்போ சனீஸ்வரர் என்று சொன்னால் அவரை சுற்றி வளையங்கள் உண்டு என்பார்கள் விஞ்ஞான ரீதியா. ஒரு கட்டுப்பாடு உண்டு என்பதை அது வலியுறுத்துகிறது. சனீஸ்வரரை சுற்றி ஒரு வளையங்கள் உண்டு என்றால் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இயங்கக்கூடியவர்களை சனீஸ்வரர் அள்ளி தந்து விடுவார். அதே போல சில வீட்டுக்கெல்லாம் போவோம், வீட்டை சரியா பராமரிச்சிருக்க மாட்டாங்க, வீட்டில் அங்கங்கே விரிசல் இருக்கும், மேலே விரிசல் இருக்கும், 10 வீடு வாடகைக்கு விட்டுருப்பாங்க. நான் இவங்க என்ன நினைப்பாங்க, நாம தங்குற வீடு நல்லா இருக்கணும், வாடகைக்கு தானே இருக்காங்க, இந்த வீட்டை எதுக்கு சரி செய்யணும் என்று நினைப்பார்கள்.
சிலர் வாடகை விடுறதுக்குன்னே ஒரு மாதிரி கட்டுவாங்க, அவங்க இருக்கிறதுக்குன்னு ஒரு மாதிரி கட்டுவாங்க.
ஆமா ஆமா, சனீஸ்வரருடைய தோஷம் அது போன்றவர்களை கடுமையாக தண்டித்து விடுகிறது. சிலர் வந்து என்ன பண்ணுவான், வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்கள ஏதோ ஒரு வகையிலே வசைப்பாடி விடுவார்கள், அல்லது அந்த வீட்டிலே சராசரி வசதிகள் இருக்காது. அதுபோல மனசு நோக வைக்கிறவங்களுக்கு ராகு கேது என்ற இரு கரங்கள் வழியா சனீஸ்வரருக்கு இது வந்து லால் கிதாபுன்னு ஒரு புத்தகம் இருக்கிறது உருது மொழியிலே. அது என்ன சொல்றதுன்னா, ராகு கேது என்ற இரு கரங்கள் வழியாக தன்னிடம் வாடகைக்கு குடியிருப்பவர்களை வதைப்பவர்களை சனீஸ்வரர் வச்சு செஞ்சிருவாருங்களாம். எந்த கோயில் குளத்துக்கு போனாலும் நோ என்ன சொல்லுவாங்க, மன்னிக்க மாட்டார். எனினும் எல்லோரிடமும் அன்பாக பழகுபவர்களை, இந்த சனி திசையில ஒன்று இந்த சனீஸ்வரர் ஏழரை சனியெல்லாம் வராரு தெரியுங்களா? முக்கியமாக சிலர் ரெஸ்டாரண்ட்டுக்கு போவாங்க, அங்கே ஒரு காஃபி சரியில்லை, டீ சரியில்லைன்னு அவங்கள ஒரு வசைப்பாடுவது. அதே போல சிலர் என்ன தன்னுடைய நிறுவனத்திலே ஊழியர்களை அடிநக நேரம் நிற்க வைத்து பாடுபடுத்துவது. இது போன்றெல்லாம் சென்றால் சனீஸ்வரரின் தண்டனை மிக மிக கடுமையாக இருக்குமா. அப்படின்னா என்னன்னா, தொழிலாளிகளை அன்புடன் நடத்துங்கள், வேலை செய்பவர்களை அன்புடன் பேசுங்கள், இயன்ற வகையிலே நல்லதை செய்யுங்கள், நலத்தை புரிவார். ஐயா, இதெல்லாம் நீங்கள் சொன்னது ஒரு வாழ்வியல் பரிகாரம்.
இப்ப நார்மலா சொன்னீங்க.
ஆமா.
மெயினா இப்ப நிறைய பேர் பயந்துட்டு இருந்ததே வந்துட்டு இந்த மீன ராசி பயந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கன்னி வந்துட்டு அவங்க ஒரு பயத்துல இருந்தாங்க. துலாம் வேறு ஒரு விதமான பயம். தனுசும் இதே மாதிரி சனியினுடைய ஏதோ அர்த்தாஷ்டம சனி அந்த மாதிரி ஒரு பயத்துல இருந்தாங்க. இப்ப இந்த 4 பேருக்கும் பரிகாரம்னா என்னய்யா?
அம்மா, இந்த 4 5 ராசிகள் என்னன்னா, சிம்மம் என்பது கண்டகச்சனியாலும், கன்னி என்பதும் ஏழரை வந்து அந்த ஒரு பார்வையினாலும் நமக்கு இப்போ இது வந்துடுமேன்னு.
ம். ம்.
மீண்டும் இதில் வந்து சொல்லணும்னா சிம்மம், கன்னி, துலாத்துக்கு 6ல் இருக்கிறதுனால அவங்களுக்குமே பல கிரக சேர்க்க ஒரு பயம் வந்துடுச்சு. மற்றும் தனுசுக்கு அர்த்தாஷ்டமம்னு ஒன்று. மேலும் மேஷமும் ரிஷபமும் சற்று தள்ளாடி எச்சோ பார்க்கறாரேன்னு பயந்துட்டு இருக்காங்க. எப்பொழுதுமே சனீஸ்வரர் என்பவர், அவர் பேர் சாயா நந்தனன் சனீஸ்வரர் என்று பெயர். தாய் பக்தியிலே அம்மா மேல ரொம்ப பற்றுடையவர் அப்படின்றது தான் சனீஸ்வரருடைய ப்ளஸ் பாயிண்ட்.
ம். ம்.
சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவர் அவர் தந்தை சூரியன். அவர் தந்தை சூரியனால் அவரது தாயார் சில பல இன்னல்களுக்கு உள்ளாகிறார். அந்த கதையின்படி அவர் தாயாருக்கு சப்போர்ட் பண்றார். அப்பாவை எதிர்த்து கூட தன்னுடைய தாய்க்கு ஒரு தலைமகனாக இருந்து காப்பாற்றி அவர் கரையேற்றக்கூடிய நல்லதை செய்கிறார். எனவேதான் சனீஸ்வரருக்கு அவ்வளவு வல்லமையை பைரவர் அருளிவிட்டார். ஏன்னா யார் ஒருவர் பெற்ற தாயை மதிக்கிறானோ அவனை உலகம் மதிக்க துவங்கும் என்பதற்கு நேரடி உதாரணம் யாரு? நம்ம சனீஸ்வரர். சனீஸ்வரர் ஜனித்த நாள் ஜெயந்தி என்று ஒரு விழா உண்டு. அந்தி என்றால் முடிவு என்ற இது அந்தம்னா, ஆனா ஜெயந்தினா முடிவற்றதுன்னு அர்த்தம். சனீஸ்வரர் ஜெயந்தி
ஓ, சனீஸ்வரர் ஜெயந்தி. நம்ம இது வரைக்கும் பெருசா சனீஸ்வரர் ஜெயந்தி பத்தி யாரும் பெருசா பேசுனது கிடையாது.
ஆமாமா, அது என்னவா, அது ஒரு மிக ஒரு ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ரகசிய வழிமுறை இது. வருகிற மே 27 சனீஸ்வரர் ஜெயந்தி வருகிறது. செவ்வாய்க்கிழமையில் வருகிறது. இதுல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ஜெயந்தி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த சனீஸ்வரர் ஜெயந்தி என்று எப்பேற்பட்ட சிலர்லாம் சனீஸ்வரர் என்றால் வலி வேதனை என்று சொல்கின்றோம், செவ்வாய் என்றால் கடன் என்று சொல்கின்றோம். கடனால் வலி வேதனை, மனசுல ஒரு பெரிய பாரம், எனக்கு இந்த கடன் சரியாயிடுமா அப்படின்னு பலருக்கும் ஒரு எண்ணம். அப்போ என்ன செய்யணும்? இந்த கடன் என்னை விட்டு விலக வேண்டும் என்று நினைக்கிறோம். செவ்வாய்க்கிழமையில வர சனீஸ்வரர் ஜெயந்தி அன்னைக்கு சனீஸ்வரரையும் முருகப்பெருமானையும் மனதால நினைச்சு எனக்கு இந்த கடன் சரியாகணும்னு வேண்டினா கூட சரியாகும். நான் சொல்றது புரியுதுங்களா?
ம், ம், ம்.
கோயில் குளத்துக்கு போகணும்னு கூட நான் சொல்லலை. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சனீஸ்வரர் ஜெயந்தி என்று ஒரு 2 நிமிஷம் என்னால் தாங்க முடியல சனீஸ்வரா கொஞ்சம் சரி பண்ணி விட்டுடேன் அப்படின்னா கூட சரியாயிடும். இது மே 27 அன்று வருகிறது.
ம்.
அப்போ ரோஹிணி நட்சத்திரம், சுகர்ம யோகம், அதை வந்து சனி அமாவாசைன்னு கூட சொல்லுவாங்க. அது வரக்கூடிய நாள்ல, ஏன்னா சில பகுதியிலே சனீஸ்வர ஜெயந்தின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமையில வருது இல்லையா, சனி அமாவாசையில வராது.
ம், ம்.
திருப்பி கண்ணு பண்ணிடலாமா?
போங்க.
அப்போ வந்து என்னன்னா, இது நமக்கு செவ்வாய்க்கிழமையிலே வருகிறது. இந்த செவ்வாய்க்கிழமையில என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு இயன்றால் சென்று வரலாம். அருகில் உள்ள கிருஷ்ணர் ஆலயத்திற்கு இயன்றால் சென்று வரலாம். இதெல்லாம் என்ன, அது செவ்வாய்க்கிழமையும் இதெல்லாம் இயன்றால். ஐயா எங்களால் அவ்வளோலாம் முடியாது, நாங்கள் எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கோம், இல்லை ஏதோ ஒரு பகுதியில் வேலையில் இருக்கிறோம், நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு. அப்போது முதல்ல நான் சொல்லக்கூடிய பஞ்ச பூத கணபதினு ஒரு வடிவம் இருக்கு. ஓகேங்களா?
ம்.
பஞ்சபூத கணபதி அப்படின்னு ஒரு வடிவம். இப்போ நம்ம திரையில கூட அதை போடுவோம். இந்த பஞ்சபூத கணபதி அப்படின்னு சொன்னா முதல்ல ஒரு செவ்வக வடிவம், ரெக்டாங்கிளா அப்படி ஒரு பலகை மாதிரி ஒன்று கற்பனை பண்ணிக்கிறீங்க கருமை நிறத்துல.
ம்.
முதல்ல என்ன பண்றீங்க, ஒரு ரெக்டாங்கிள் வடிவத்தை கருமை நிறத்துல மனசுல கற்பனை பண்ணிக்கிறீங்க.
ம், ம்.
பெருசா எதுவும் வேண்டாம், கற்பனை பண்ணிக்கிறீங்க. அது எதை குறிக்குது? பூமி தத்துவத்தை குறிக்கிறது. அதற்கு மேல ஒரு உருளை, அது எதை குறிக்குது? நீர் தத்துவத்தை குறிக்குது. ஒரு லைட் ப்ளூ கலர்ல ஒரு பலகை, பிரவுன் கலர், கருப்பு கலர்ல உருளை, ஒரு பூமி மாதிரி ரவுண்டா, அது ஒரு லைட் ப்ளூ கலர் பூமி தத்துவத்தை குறிக்குது.
அது கருப்பு கலர், அதுக்கு மேல உருளை, ம்.
அதற்கு மேல ஒரு கீழ் நோக்கிய முக்கோணம், புரியுதுங்களோ?
ம். ம்.
அந்த முக்கோணம் விநாயகர் எப்படி தானே இருக்கு, கீழ் நோக்கிய முக்கோணம்.
ம்.
அது சிகப்பு நிறம். சிகப்பு நிறம் என்று சொல்லக்கூடியது என்ன? நெருப்பு தத்துவம்.
ம்.
அதற்கு மேல ஒரு சந்திரன் போல மூன்றாம் பிறை சந்திரன். அது என்ன கலர்? மஞ்சள் கலர். மஞ்சள் வாயு தத்துவம். அதுக்கு மேல ஒரு ஜோதி, வெள்ளை கலர் ஜோதி, ஆகாச தத்துவம். நான் சொன்னது புரியுதுங்களோ?
உங்களுக்கு இப்போ ஒரு திரையில வந்திருக்கும் பஞ்சபூத கணபதினு பேரு. இது திபெத்திலே தாந்திரீக வழியிலே வழிபடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு கணபதி வடிவம். இந்த கணபதி வடிவத்தை மனசுக்குள்ள கற்பனை பண்ணிக்கிறீங்க, சரிங்களா? கற்பனை பண்ணிக்கிறீங்க. ஓம் ஹ்ரீம் கம் ஹ்ரீம் வசமானய ஸ்வாஹா. மந்திரம் சொல்ல முடியலன்னா கூட கேட்டுக்கோங்க. ஹ்ரீம்னா HREEM. ஓம் ஹ்ரீம் கம் ஹ்ரீம் வசமானய ஸ்வாஹா. கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை பண்ணிக்கிட்டு காத்தால 6 to 7 பண்ணாலும் சரி, மாலை 6 to 7 பண்ணாலும் சரி, சரிங்களா? அது உங்களுக்கு எப்போ முடியுதோ, சனி ஹோர கோயின் சைடு ஆகும்பொழுது கூட செவ்வாய்க்கிழமையில செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் அலுவலகத்தை விட்டு எப்போ வரீங்களோ, ஏன்னா எல்லாரும் இது தினமுமே கூட செய்யலாம், ஆனால் அன்று மிகவும் சிறப்பு. இதை செய்துவிட்டு ஒரு 5 நிமிடம் கணபதிக்கு என் கடன் பிரச்சனைகள் தீருகிறது, என் பொருளாதார சிக்கல் தீருகிறது, என்னிடம் செல்வம் சேருகிறது, சேரட்டும்னு பிரார்த்தனை செய்ய சொல்லலை. நான் சொன்னது டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? என்னிடம் பணம் வந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய பொருளாதாரம் உயர்ந்து விட்டது, என்னிடம் ஒரு பெரிய தொகையை கற்பனை பண்ணிக்கோங்க. எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, கற்பனைக்கு குறைவே கிடையாது. நல்லா கற்பனை பண்ணிக்கிறீங்க. அந்த பஞ்சபூத கணபதிக்கு ஒரு நன்றியை மனதிலே சொல்லிக் கொள்றீங்க. இதுக்கு எந்த சுத்த பத்தமும் பார்க்க தேவையில்லை, எந்த சாப்பாட்டு ரூல்ஸும் கிடையாது. மனசுல நினைச்சுக்கிறீங்க, சோஃபால உட்காந்துக்கிறீங்க. முதல் வேறு முடிஞ்சது. இது முடிந்த பிறகு ஓம் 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 ஆ ஷிதிகர்பா தி ஹான் லேங் ஸ்வாஹா. இது என்னன்னா முருகனுடைய ஒரு மந்திரம் தான். சீன வகையிலே சொன்னேன், மனதிலே நினைத்து கொள்ளுங்கள். மந்திரம் இப்போ ஃபுல்லாக சொல்ல முடியலைன்னாலும் மனசுல அப்படியே முருகனுடைய ஒரு அம்சத்திற்கு சீனர்கள் பேரில் ஷிதிகர்பா அப்படின்னு பேரு.
ஷிதிகர்பா.
அப்படியே உலகத்தை காக்கக்கூடிய ஒரு பொருளாக இருப்பவர். அதாவது என்னன்னா சீனர்கள் இதில் என்னன்னா முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய அந்த கருணை பரம்பொருள் சொர்க்கத்தை தந்த பொழுது எனக்கு சொர்க்கம் வேண்டாம், மக்களுக்கே நான் சேவை செய்கிறேன், உலகத்திலிருந்து மக்கள் அனைவரும் நரக வேதனையிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைக்கு வந்ததுக்கும் பிறகு நான் சொர்க்கத்தை ஆட்சி செய்ய வருகிறேன். அதுவரை நான் மனிதர்களுடன் மனிதர்களாக இருந்து ஏதோ ஒரு வகையிலே அவர்களுக்கு நன்மையை செய்கிறேன் என்று சொல்லிட்டாராம். அதனால் அவர் பேர் சித்திகர்பான்னு பேர். அவரும் கையிலே ஒரு தண்டத்தை வைத்திருப்பார், பொன்மயமாக இருப்பார், ஒரு அற்புதமான வடிவம். மனசில் நினைச்சுக்கிறீங்க.
இதை நினைத்த பிறகு அன்று உங்களால் உங்கள் பொருளாதார வசதி இயலுமெனில் வீட்டில் ஒரே ஒரு விளக்கு ஏற்றி கட்டாயம் வழிபடுகிறீர்கள். மரத்திற்கு அன்று மறக்காமல் தண்ணீர் ஊற்றலாம்.
இது அத்தனையும் நம்ம சனீஸ்வரர் ஜெயந்தி அன்னைக்கு செய்யணும்.
செய்யணும். மரத்துக்கு தண்ணி ஊற்றலாம், முடிஞ்சா வீட்டில் விளக்கேற்றலாம், யாருக்கான ஏதான அன்னதானம் செய்யலாம். எந்த நன்மையை சனீஸ்வரர் ஜெயந்தி அன்று செய்தாலும் அவர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி என்ற எந்த நிலையிலே சனீஸ்வரர் இருந்தாலும், 6, 8, 12 மறைந்திருந்தாலும், அது அவயோகியாக இருந்தாலும், முடக்கு நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் சனீஸ்வரர் நன்மையே செய்வார். அப்படி சொல்றது. இப்போ ஓம் சாயானந்தன சனீஸ்வராய நமஹ. நலமே நிகழட்டும், நலம் நிகழப்போகிறது. எனவேதான் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். சிவசிவா.
ரொம்ப நன்றி ஐயா.
சிவசிவா.